நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது in4net channel, the complete news portal.
Corona வைரஸோட தாக்கம் மறுபடியும் நம்ம நாட்டில் பரவ ஆரம்பிச்சிருக்கு. நம்ம நாட்டில் சில மாநிலங்களில் பொது முடக்கம் மறுபடியும் அறிவிக்கப்பட்டு நடைமுறையில் இருக்கு. கொரோனா தடுப்பூசிகளும் அப்டேட் பண்ணப்பட்டிருக்கிற நிலையில இந்த நோய் முதன் முதலாக பரவ தொடங்கின சீனா எப்படி அதை கண்ட்ரோலாக வச்சிருக்காங்கிற தகவல் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ சீனாவில் இருக்கிற உஹான் மாகாணத்தில் தான் கடந்த 2 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த வைரஸை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அந்த மாகாணம் இன்னைக்கு இருக்கிற நிலைமையே வேற லெவல் தாங்க. அவங்க நம்மளை விட ஜாலியாக எப்பவும் போல சகஜமாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்த சீனாவும் கொரோனா வைரஸுக்காண்டி தடுப்பூசி போட்டுக்கிட்டாலும் சரி போடாட்டாலும் சரி அதை கண்ட்ரோல் பண்ணுறதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. சீனாவில் ஜவுளி வியாபாரம் பார்க்குற ஒரு இந்திய பிரஜை அந்த நாட்டில் கொரோனா வைரஸை மக்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்கங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சீனர்கள் ஒரு நாளைக்கு 6 தடவை சுடுதண்ணீர் குடிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு 4 தடவை டீ அல்லது பால் ஆகியவற்றை சூடாக குடிக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒரு நாளைக்கு முடியுமான வரைக்கும் தண்ணீரை கொதிக்க வச்சு ஆவி பிடிக்கிறாங்க. இப்படி தினசரி அவங்க பண்ணுறதுனால 5வது நாள் அவங்க உடம்புல இருக்கிற கொரோனா வைரஸ் படிப்படியாக அழிஞ்சு முற்றிலுமாக அழிஞ்சிறதா சொல்கிறாங்க. முழு உலகமும் கொரோனாவுக்கு மருந்து தேடுற சமயத்தில் சீனா அந்த வைரஸை கட்டுப்படுத்தியது இப்படித்தான்னு அந்த பெயர் சொல்ல விரும்பாத அந்த இந்திய பிரஜை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.